ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து இது வந்து செவ்வழனிலே முளைச்சது. ஆனால் பார்த்துட்டுங்க, காய்னா இருக்குது, முளை வந்திருக்குது. ஆனால் உடனே பாலை வந்து காய்க்கவும் ஆரம்பிச்சாச்சு. பொதுவாக நாங்கள் வந்து வைக்கிறது நல்ல தரமான கன்றுகள் தான் நடவு பண்ணுவோம். பார்த்தீங்களா, இன்னும் வேர்கள் கூட விட்டு முடியலை. ஆனால் காய் வர ஆரம்பிச்சிட்டு. இதெல்லாம் ரொம்ப அதிசயம். அது அதிசயமாக தான் இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். 1 2 3 3 பாலை வந்தாச்சு. 3 பாலை வந்தாச்சு. 6 ஓலை ஓலை எத்தனை இருக்குன்னா பார்த்துடுங்க. 1 2 3 4 5 6 ஓலை தான் இருக்குது. அந்த 6ஆவது ஓலையிலே பாலை வந்துட்டு. ஸோ நம்மகிட்ட எப்போவுமே நல்ல தரமான கன்றுகள் கிடைக்கும். நாங்கள் இந்த மாதிரி நல்ல தரமான காய்களை இதிலிருந்து தேர்வு செய்து தான் இப்படி நடவு பண்ணோம். இந்த மாதிரி பாத்தி கட்டி இப்படி புதைச்சி வச்சு இந்த ஆளிகள்லாம் மேலே உள்ள ஆளிகள்லாம் காஞ்ச பிறகு அதுகளை அடர்த்தி எடுத்துக்கிட்டு அப்போ தான் அந்த முளை வந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி வரும். அந்த மரங்கள் தான் நீடித்து நிலச்சி நிற்கும். அந்த மாதிரி அது முளை வந்த பிறகு இப்படி இருக்கும். இது ஒரு இந்த ஹைட்டில் இனி இதை வந்து நாங்கள் கவருக்கு சேஞ்ச் பண்ணிடுவோம். கவருக்கு மாற்றும் போது ஏன்னா இது வந்து 4-5 பேர் தான் அதிகபட்சம் இருக்கும். அடுத்தல எல்லா பேருமே கவர் உள்ளே விட்டு வளரும். அந்த டைமில் தான் நீங்கள் வாங்குவீங்க. நீங்கள் வாங்கி வைக்கும்போது ஒரு காய் கூட உங்களுக்கு ஒரு செடி கூட டேமேஜ் ஆகாமல் அழகாக காய்க்கும், நல்லா காய்க்கும். காய் இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொத்து கொத்தாக காய்க்கும். இந்த மரங்கள் அவ்வளோவுமே இந்த தோட்டத்தில் உள்ள பாருங்கள், எல்லாமே நல்லா காய்ச்சிருக்கும். இதில் நான் வந்து உங்களுக்கு காய் இருக்கிறதோடி நான் காட்ட முடியலை. பட் இந்த இது எப்படின்னா பனை மரத்தில் நம்ம பனை மரங்களில் நுங்கு கொலை எப்படி வருமோ அதே மாதிரி வரும். பொதுவாக தென்னைனாலே எல்லாருக்கும் இதுதான் ஞாபகம் வரும். இந்த மாதிரி தான் பாலை வந்து இதில் தான் காய் கிடக்கும். ஆனால் இது ஒரு அதிசய மரம். இது வந்து பனை மரம் மாதிரியே பாலை வரும். இதில் தான் காய் ஒட்டி ஒட்டி இருக்கும். காய் இந்த மாடலில் இருக்கும். என்ன இருக்குது பார்த்தீங்களா காய்? இது இப்படி இப்படி ஒட்டி வரிசையாக சுற்றி இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இது அழகுக்கும் பயன்படுத்திக்கலாம். நம்ம மற்றபடி கமர்ஷியலாக யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இது ஒட்ட வச்சதோ வித்தையோ கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம நர்சரிக்கு வந்து அந்த மரத்தை பார்க்கலாம். இதெல்லாம் 5 லட்சம்னாலும் கிடைக்காது. இது அப்படி உள்ள ஒரு மரம். ஏன்னா இந்த மாதிரி தென்னை எங்கேயுமே யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அப்படி உள்ள இது வந்து போன்சாய் ட்ரீன்னு கூட சொல்லலாம். ஆனால் நீங்கள் கிரவுண்டில் வச்சுக்கலாம். இந்த மரம் கூட இந்த ஸ்டேஜிலேருந்து காய்க்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ்லேருந்தே இது காய்க்க ஆரம்பிச்சிருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷத்து மரம். பாருங்கள் எப்படி காய்க்குது. இதுதான் செவ்வழனி. செவ்வழனின்னா இந்த மாதிரி காய்க்கும். இன்னும் நான் மரங்களை காட்டுறேன். இதெல்லாம் செவ்வழனி நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் 10 வருஷத்துக்கு மேலே ஆன மரங்கள். ஆனால் 10 வருஷத்துலேயே பார்த்துட்டு இவ்வளோ ஹைட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி கோடுபட்ட மரங்களில் உள்ள விதைகள் தான் நடவு பண்ணதுக்குள்ள விதைகள். ஸோ இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான மரக்கன்றுகள் வேணும்னா, அதுவும் ஒரிஜினலாக வேணும்னா நீங்கள் வந்து நம்ம JK Nursery Pooviyoor இந்த இதில் ஒரு 3 வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.